வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் சப்பர் பார்த்தீங்கன்னாக்கா தோசை, அப்புறம் வெறும் தக்காளி சட்னி, வெங்காயம் இல்லாத தக்காளி சட்னி. எங்கள் ஒய்ஃப் வந்து இதை வந்து அடிக்கடி செய்வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா கடுகு தேவையான அளவு, கடலைப்பருப்பு கொஞ்சம், அடுத்தது உளுத்தம்பருப்பு கொஞ்சம், ஓகே, சும்மா ஒரு கைப்பிடி அளவு போட்டால் போதும். ஒரு கொஞ்சம் செந்நிறமாக செவந்து வரும். அப்போ என்ன ஆட் பண்ணுறீங்கனாக்க ஒரு 3 வரமிளகாய் எடுத்திருக்கேன் நான். ஏன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப காரமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம தேவைக்கேற்ப இதை எனக்கும் என் மனைவிக்குனாக்கா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 to 6 மிளகாய் வைப்பேன். குழந்தைங்கன்றதால மிளகாய் கம்மியாக சேர்த்துருக்கேன், ஒரு 3 மிளகாய் கொஞ்சம் நல்லா போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. மனைவி ரொம்ப பிஸியாக இருக்காங்க. ஒரு சைடு தோசை, இன்னொரு சைடு சட்னிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. மல்டி டேலண்டட் அப்படி தானே மனைவி சிரிக்கிறாங்க. இப்போ அது வந்து ஒரு பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்க. இந்த டயத்தில் என்ன பண்ணணும்னாக்க நம்ம வெட்டி வச்ச தக்காளி எடுத்து டைரெக்டாக ஆட் பண்ணிடலாம். இந்த ப்ராசஸில் பார்த்தீங்கன்னாக்க தக்காளி நல்லா வதங்கி வரணும், எண்ணெயில் நல்லா வதங்கி வந்துடணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேஸ்ட் மாரி ஆகிடும். அது நம்ம பேன்லேயே பார்த்தீங்கன்னாக்கா பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அந்த பேஸ்ட் மாதிரி வர்ற அளவுக்கு நல்லா அதை பிரட்டி பிரட்டி விட்டு அந்த பேஸ்ட் நிலைமைக்கு வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஓரளவுக்கு செமி கிரேவி ஆகிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா கல் உப்பு வந்து கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கிட்டு அதை லைட்டாக கிண்டி விட்டாக்க நமக்கு ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்கள், அது குழஞ்சி வருது பாருங்கள். அது நல்லா அந்த மாதிரி குழஞ்சி வந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைனாக்கா அந்த தக்காளியோடைய பச்சை வாடை இருந்துக்கிட்டே இருக்கும். தக்காளியோட பச்சை வாடை இருக்கக்கூடாது. இது நார்மலாக நம்ம வந்து இது கூட வெங்காயத்தை ஆட் பண்ணாக்க இது வெங்காய தக்காளி சட்னி. ஆனால் வெறும் தக்காளியை போட்டு நாங்கள் செய்கிறோம். இதை பல தடவை மனைவி செஞ்சு தந்திருக்காங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுங்க எங்கள் வீட்டில்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தேவையான அளவுக்கு இந்த தோல் சுருங்கி நல்லா கிரேவி டைப்பில் வந்துடுச்சு. இதில் நம்ம இப்போ என்ன ஆட் பண்ண போகிறோம்னாக்கா கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை, இது மூணையும் அதில் வந்து சேர்த்துட்டோம்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலான அந்த ஒரு ஃப்ராக்ரன்ஸும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், வாசத்துக்கும் சுவைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இவங்க மூணு பேரையும் போட்டுட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம்னாக்கா அதை நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு இந்த கொத்தமல்லி புதினா இது கொஞ்சம் பாதி அளவுக்கு வெந்தால் போதும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டுக்கும் அந்த வாசத்துக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னாக்க நம்ம கிண்டி வச்சுருந்த அந்த தக்காளி, கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி, புதினா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு, இதை அப்படியே எடுத்து கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியது தாங்க. சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் செல்லக்குட்டிங்களுக்கும் கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் இல்லாமல் ஒரு சட்னி. இதோடைய டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி போட்டு செய்கிற நார்மல் சட்னியை விட இப்படி செஞ்சு பாருங்கள், இதோடைய டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஆரோக்கியமான உணவு உண்டு ஆரோக்கியமாக நீண்ட நாள் வாழணும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம சட்னி ரெடி. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இதுதான் எங்களுடைய நைட் டின்னர். சாப்பிட வாங்க, சந்தோஷமாக இருங்க. Thank you.